வணக்கம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் குரூப் ஃபோர்க்கான ஜிகே டெஸ்ட் பேட்சை அக்டோபர் பதினொன்றாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கான டீட்டெயில் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ லாஸ்ட்டாக வந்து இப்போ குரூப் டூ எக்ஸாம் வந்து முடிஞ்சுது. ஸோ அந்த நீங்கள் அந்த எக்ஸாம் எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். ஸோ நீங்கள் எந்த ஏரியாவில் வந்து வீக்காக இருக்கீங்க அப்படின்றது, சரிங்களா? ஸோ ஒரு நூற்றி ஐம்பது கொஷினுக்கு மேலே போட்டவங்க கண்டிப்பாக வந்து மெயின்ஸுக்கு வந்து படிங்க, கண்டிப்பாக கிளியர் ஆகும். ஸோ அதுக்கு கீழே இருக்கவங்க அடுத்த குரூப் ஃபோருக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து ஆனுவல் பிளானர் வந்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது வரைக்கும் நீங்கள் படித்ததே வந்து பார்த்தீங்கன்னா மறந்து போயிடும், சரிங்களா? ஸோ அதனால் அந்த டச், அந்த கன்சிஸ்டன்சி அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த ஷெடியூலை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, ஸோ அதாவது ஸ்லோவாக வந்து நம்ம ரிவிஷன் பண்ணி ஸோ அடுத்த குரூப் ஃபோருக்கு ரெடி ஆகிற மாதிரி நம்ம இந்த ஷெடியூலை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக வந்து முப்பது டெஸ்ட்டை வந்து பிளான் பண்ணியிருக்கோம். டெஸ்ட்டு கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு பைலிங்குவலாக இருக்கும். ஸோ அதாவது தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். டெஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஏழு முப்பது. ஸோ அந்த டைமில் உங்களால் எழுத முடியல அப்படின்னா அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் டெஸ்ட் அட்டன் பண்ணி கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் உங்களுடைய மார்க்கை வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ ரேங்க் லிஸ்ட்டில் வரும். ஸோ அப்போவும் உங்களால் அட்டன் பண்ண முடியலன்னா உங்கள் டைமுக்கு நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். கொஸ்டின் ஆன்சர் கீ இது எல்லாமே பிடிஎஃபாக உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் இருக்கும். ஸோ இந்த குரூப்பில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஸோ முந்நூறுரூபா ஃபீஸை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ ஸோ அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா உங்களை வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு பேட்ச் வந்து நடக்கும். ஸோ ஓஎம்ஆர் ஷீட்டோட சாஃப்ட் காப்பி கொடுத்துருவோம். நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட் வந்து இருக்கும். மார்க் அப்லோட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து டைம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம ஜிகே வந்து கவர் பண்ணுறோம். ஜிகே வந்து நம்ம எப்படி கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஒரு டெஸ்ட்டுக்குமே ரெண்டு கொஷின் மூணு மூணு சப்ஜெக்ட் வந்து கம்பைண்ட் ஆகி நீங்கள் ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வரலாறு. ஸோ அதிலிருந்து தொல்லியல் கண்டுபிடிக்க தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அப்படின்ற டாப்பிக்கில் இருபத்தைந்து கேள்வி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிர்வாகம். ஸோ அதில் இருபத்தைந்து கேள்வி. அதுக்கப்புறம் பாலிட்டி இந்திய அரசியலமைப்பு அதிலிருந்து இருபத்தைந்து கேள்வி. அதுக்கப்புறம் மேக்ஸு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நூறு கொஷின்ஸை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வாரத்தில் எல்லா சப்ஜெக்ட்லேயுமே டச்சில் இருக்க அந்த ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுமே நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது டெஸ்ட்டு. ஸோ இந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு அடுத்த ஸோ மே மாதம் வரைக்குமே நம்ம இந்த பேட்ச் வந்து கொண்டு போக போகிறோம், சரிங்களா? ஸோ சைமல்டேனியஸாக நம்ம தமிழுக்கான பேட்சும் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தமிழ் அண்ட் ஜிகே ரெண்டுத்துலேயுமே நீங்கள் ஸோ படித்து டச்சில் இருக்க முடியும், சரிங்களா? ஸோ அடுத்த குரூப் ஃபோருக்கு நீங்கள் இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒன் செவன்ட்டி ப்ளஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ப்ளஸ் தான் வரும் கண்டிப்பாக, சரிங்களா? ஸோ அதுக்கு கம்மியாக வந்து வரத்துக்கு சான்ஸ் இல்லை. ஸோ லாஸ்ட் குரூப் ஃபோர் வேணால் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு. ஸோ அடுத்து வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியல. ஸோ ஒன் செவன்ட்டி அப்படின்றத வந்து டார்கெட் பண்ணி போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் போஸ்டிங் வந்து அடிக்க முடியும். ஸோ போஸ்டிங் அடிக்கிறது வந்து அதை விட முக்கியம். ஸோ எந்த டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான், சரிங்களா? ஸோ உங்கள் லைஃபே வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் நீங்கள் சூஸ் பண்ணுற டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து தான் வந்து போக போகுது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த பேட்ச் வந்து ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மாடல் கொஷின் பேப்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் வில்லிங் இருக்கவங்க டெஸ்ட் ஷெடியூலும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். Thank you.